ஆதரவற்ற குழந்தைகள், ஏழை மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து வரும் ஐடி நண்பர்கள். மதுரையில் தகவல் தொழில்நுட்ப துறை அலுவலகத்தில் பணிபுரியும் நண்பர்களான ஹனியா, ஷர்மிளா, பாலாஜி, வேல்முருகன், ஸ்வேதா, ராபின், சுவாதி, சங்கர் ஆகியோர் மாதம் தங்களுக்கு கிடைக்கும் சம்பளத்திலிருந்து ஒரு பகுதி பணத்தை மாதம் 50,000 ரூபாய் மதுரையில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம் மற்றும் முதியோர் காப்பகத்திற்கு வாரம் ஒரு முறை தங்களால் இயன்ற மதிய உணவு அல்லது இரவு உணவு மற்றும் மாலை நேரங்களில் பிஸ்கட் போன்ற நொறுக்கு தீனிகளை வழங்கி வருகின்றனர். அதே போன்று ஏழை எளிய பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நேற்று பழங்காநத்தம் பகுதியில் உள்ள குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள 250 குழந்தைகளுக்கு பிஸ்கட் போன்ற நொறுக்கு தீனிகள் மற்றும் ஸ்டேஷனரி பொருட்களை வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து எஸ். எஸ். காலனி, காளவாசல், கூடல் நகர், பெரியார் பேருந்து நிலையம் போன்ற பகுதிகளில் சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்றவர்களுக்கு சுமார் 100க்கும் மேற்பட்டோருக்கு இரவு உணவு வழங்கினார்கள். அதே போன்று மதுரையை சார்ந்த பொருளாதாரத்தில் பின் தங்கியுள்ள மாணவி ஒருவருக்கு அன்னை தெரேசா கல்லூரியில் படிப்பதற்கு கல்வி உதவித் தொகையையும் வழங்கினார்கள். இது போன்ற சமூக தொண்டை இவர்கள் கடந்த 6 மாதங்களாக மதுரையில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம், முதியோர் காப்பகம் மற்றும் சாலையோரம் வசிக்கும் ஆதரவு அற்றவர்கள், ஏழை எளிய பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித் தொகை போன்ற தங்கள் முடிந்த உதவிகளை செய்து வருகின்றனர். இப்பணிக்காக மதுரை வாழ் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இவர்களை மனதார பாராட்டி வருகின்றனர்.